குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம். காளியண்ணனுக்கு பெருமை சேர்க்க ஸ்டாலினுக்கு மனம் வராதது ஏன்? பாரதிய ஜனதா தேசிய செயற்குழு உறுப்பினர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சுதந்திர போராட்ட தியாகி அமரர் ஐயா TM Kaliyannan இந்திய அரசியல் நிர்ணய சபை உறுப்பினராகவும் தமிழகத்தின் முதல் சட்டப்பேரவையில் உறுப்பினராகவும் மகாத்மா காந்தி, பண்டிட் நேரு, அண்ணல் அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராஜர் ஆகியோருடன் இணைந்து பணியாற்றிய பெருமைக்குரியவரும் ஆவார். தமது பொது வாழ்வில் தமிழகம் முழுவதும் பல நூறு அரசு பள்ளிகள், கல்லூரிகள் அமையவும் காரணமாக இருந்தவர். தமது சொந்த நிலங்களை ஏழை எளிய மக்களுக்கு தானமாக வழங்கி அவர்கள் வாழ்வில் ஒளியேற்றியவர். ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டம் முன்னேற முக்கிய காரணமாக திகழ்ந்தவர். இத்தனை சிறப்புக்குரிய ஐயா காளியண்ணன் பெயரை நாமக்கல் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை பல ஆண்டுகளாக பொதுமக்களால் எழுப்பப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழக அரசு இதுவரை இந்த கோரிக்கையை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. மக்கள் வரி பணத்தில் செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்களுக்கெல்லாம் தனது தந்தையின் பெயரை வைக்க முனைப்பு காட்டும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்தின் வளர்ச்சிக்கு ஊன்றுகோலாக இருந்த ஐயா காளியண்ணன் பெயரை நாமக்கல் அரசு மருத்துவமனை கல்லூரிக்கு வைக்க ஏன் மறுக்கிறார்? ஒவ்வொரு பகுதிகளின் வளர்ச்சிக்கு பாடுபட்ட தலைவர்களின் பெயர்களையே அங்குள்ள பேருந்து நிலையம், கல்லூரிகள் உள்ளிட்ட மக்கள் பயன்படுத்தும் பொது இடங்களுக்கு வைக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் எதிர்பார்ப்பு. ஆனால் திமுக எப்போதுமே மக்களுக்காக பாடுபட்ட தமிழகத்தின் பல்வேறு தலைவர்களின் பெயரையே இருட்டடிப்பு செய்வதையே வேலையாக வைத்திருக்கிறது. நாமக்கல் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரிக்கு ஐயா காளியண்ணன் பெயரை வைப்பது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் உடனடியாக முடிவெடுக்கவில்லை என்றால் பொதுமக்களை திரட்டி உண்ணாவிரதம் உள்ளிட்ட கவன ஈர்ப்பு போராட்டங்கள் நடத்தவிருப்பதாக கொங்கு நாட்டு வேளாளர் சங்கம் உள்ளிட்ட அமைப்புகள் அறிவித்திருக்கின்றன. எனவே இனியும் தாமதிக்காமல் நாமக்கல் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரிக்கு ஐயா காளியண்ணன் பெயரை வைக்கும் அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலினை வலியுறுத்துகிறேன் என அண்ணாமலை அறிக்கையில் கூறியுள்ளார்.
ராஜ்யசபாவில் அதிமுக எம்பிக்கள் இன்பதுரை, தனபால் பதவியேற்பு. பார்லிமென்டின் இரு சபைகளிலும் மழைக்கால கூட்டத்தொடர் நடந்து வருகிறது. இன்று சபை துவங்கியதும் அதிமுக சார்பில் ராஜ்யசபா எம்பிக்களாக தேர்வு செய்யப்பட்ட இன்பதுரை, தனபால் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். அவர்களுக்கு ராஜ்யசபா துணைத் தலைவர் ஹரிவன்ஷ் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இரு எம்பிக்களும் தமிழில் உறுதிமொழி சொல்லி பதவியேற்றனர். ஏற்கனவே ராஜ்யசபாவில் அதிமுகவின் CV Shanmugam, Thambidurai, Dharmar ஆகியோர் எம்பிக்களாக உள்ளனர். இதன் மூலம் அங்கு அதிமுக எம்பிக்கள் பலம் 5ஆக உயர்ந்துள்ளது. வெள்ளிக்கிழமை திமுக சார்பில் வில்சன், சல்மா, சிவலிங்கம், மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல் ஆகியோர் ராஜ்யசபா எம்பிக்களாக பதவியேற்றனர்.
நெல்லையில் இன்ஜினியர் சம்பவம், எஸ்ஐ தம்பதி பெயர் வழக்கில் சேர்ப்பு.
தூத்துக்குடியைச் சேர்ந்த சந்திரசேகர் செல்வி தம்பதியரின் மகன் கவின், வயது 25. சென்னையில் ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். திருநெல்வேலியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சித்தா டாக்டராக பணி செய்யும் பள்ளி தோழியை காதலித்தார். இருவரும் வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் பெண்ணின் குடும்பத்தில் எதிர்ப்பு கிளம்பியது. பெண்ணின் அண்ணன் சுர்ஜித் கவினை பலமுறை எச்சரித்துள்ளார். இந்நிலையில் உடல்நலமில்லாத தாயை திருநெல்வேலி மருத்துவமனைக்கு நேற்று கவின் கூட்டி வந்தார். அப்போது கவினிடம் சமரசம் பேசுவது போல நடித்து தன் வீட்டுக்கு சுர்ஜித் பைக்கில் அழைத்துச் சென்றான். திருநெல்வேலி அஷ்டலட்சுமி நகரில் உள்ள வீடு அருகில் சென்றதும் சுர்ஜித் பைக்கை நிறுத்தினார். அப்போது கவினை சரமாரி அரிவாளால் வெட்டி கொன்றான். அங்கிருந்து தப்பி ஓடி பாளையங்கோட்டை போலீஸ் நிலையத்தில் சுர்ஜித் சரணடைந்தான். பட்டப்பகலில் நடந்த இந்த பகீர் கொலையால் திருநெல்வேலி நகரமே அதிர்ச்சியில் உறைந்தது. சுர்ஜித்தின் தந்தை சரவணகுமார், தாய் கிருஷ்ணவேணி இருவருமே தமிழக பட்டாலியன் போலீசில் சப் இன்ஸ்பெக்டர்களாக உள்ளனர். கவின் கொலையில் சுர்ஜித்தின் பெற்றோருக்கும் தொடர்பு இருக்கலாம் என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக கூறப்படுகிறது. அவர்கள் தூண்டிவிட்டு சுர்ஜித் கொலை செய்திருக்கலாம் எனவும் சந்தேகம் எழுந்துள்ளது. எனவே சுர்ஜித்தின் தந்தை சரவணகுமார், தாய் கிருஷ்ணவேணி ஆகியோரது பெயர்களையும் இந்த கொலை வழக்கில் பாளையங்கோட்டை போலீசார் சேர்த்து விசாரித்து வருகின்றனர். இது கவின் கொலை வழக்கில் புதிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது.
இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக ஒப்பந்தம் எப்போது? பியூஷ் கோயல் தந்த புது தகவல். இந்தியா பிரிட்டன் இடையே கடந்த வாரம் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த உத்வேகத்தை பயன்படுத்தி அமெரிக்கா உள்ளிட்ட பிற நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ள மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பாக மத்திய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியதாவது: இந்தியா எதிர்கால வர்த்தக ஒப்பந்தங்கள் குறித்து தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இன்று இந்தியா வலிமையான பொருளாதார நிலையில் உள்ளது. விவசாயம், எத்தனால் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் கவனம் செலுத்தப்படுகிறது. பிரிட்டன் உடனான வர்த்தக ஒப்பந்தம் விதிமுறைகளுக்கு உட்பட்டு கையெழுத்தாகியுள்ளது. இந்த ஒப்பந்தங்கள் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவதோடு வேலைவாய்ப்புகளை உருவாக்கவும் உள்நாட்டு தொழில்களை வலுப்படுத்தவும் உதவும். எதிர்காலத்தில் நியூசிலாந்து, ஓமன், அமெரிக்கா அல்லது 27 நாடுகளை கொண்ட ஐரோப்பிய ஒன்றியத்துடனான ஒப்பந்தங்கள் நன்கு திட்டமிட்டு மேற்கொள்ளப்படும். அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள் மிக சிறப்பாக முன்னேறி வருகிறது. 2025 அக்டோபர் நவம்பர் காலக்கெடுவிற்குள் பிரதமர் மோடி மற்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆகியோர் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்து பயனுள்ள ஒப்பந்தத்தை மேற்கொள்வார்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இந்த ஒப்பந்தங்கள் இந்தியாவை உலகளாவிய வர்த்தகத்தில் முக்கிய பங்காற்றும் நாடாக உயர்த்தும் என்று மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கூறினார்.
காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு, கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை கொட்டி தீர்ப்பதால் கர்நாடகாவின் KRS Kabini அணைகளில் உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. வழிநெடுக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் உள்ள சிற்றாறுகளும் கலப்பதால் காவிரி ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஒகேனக்கலில் காவிரி ஆற்றில் வினாடிக்கு 1,15,000 கன அடி நீர் பாய்கிறது. அங்கு பரிசல் இயக்கவும் சுற்றுலா பயணிகள் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணை ஏற்கனவே முழு கொள்ளளவை எட்டிவிட்டது. மொத்த உயரமான 120 அடிக்கும் நீர் நிரம்பியிருப்பதால் அணையிலிருந்து வினாடிக்கு 1,00,500 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாரும் ஆற்றில் இறங்க வேண்டாம் என்று அரசு அறிவுறுத்தியுள்ளது.
ஹமாஸ் தலைவன் சின்வார் மனைவி துருக்கிக்கு தப்பி சென்று மறுமணம். இஸ்ரேல் உளவுத்துறை பரபரப்பு ரிப்போர்ட். 2023 அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் 1200 பேரை கொன்று குவித்தனர். 250 பேரை பிணை கைதிகளாக பிடித்து சென்றனர். அன்று முதல் காசாவில் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு எதிராக இஸ்ரேல் தீவிர போரில் ஈடுபட்டு வருகிறது. இதுவரை 54,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றனர். பயங்கரவாத அமைப்பின் உச்ச தலைவனாக இருந்த இஸ்மாயில் ஹனியேவை ஈரானில் வைத்து குண்டு வீசி கொன்றது இஸ்ரேல். அடுத்து உச்ச தலைவர் பதவிக்கு வந்த யாஹ்யா சின்வாரை தெற்கு காசாவில் உள்ள ஒரு கட்டடத்துக்குள் வைத்து துல்லியமாக குண்டு போட்டு கொன்றது இஸ்ரேல் ராணுவம். அவர் மரண தருவாயில் இருக்கும் வீடியோவையும் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியது. யாஹ்யா சின்வாருக்கு பிறகு பதவிக்கு வந்த அவனது தம்பி முகமது சின்வார் கதையையும் இஸ்ரேல் முடித்தது. இந்த நிலையில்தான் சின்வாரின் மனைவி பற்றி பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இஸ்ரேல் ராணுவம் கண்ணிலிருந்து தப்புவது கடினம் என்பதை ஏற்கனவே உணர்ந்திருந்த யாஹ்யா சின்வார் தனது மரணத்துக்கு முன்பே மனைவி குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அவனது மனைவி பெயர் சமர் முகமது அபுசாமத். இவர் போலி பாஸ்போர்ட் மூலம் தனது குழந்தைகளை அழைத்துக் கொண்டு அண்டை நாடு வழியாக துருக்கிக்கு தப்பி ஓடியிருக்கிறார். ஹமாஸ் அரசியல் பிரிவின் மூத்த அதிகாரி பதிக் அகமது அவர்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்து கொடுத்துள்ளார். இப்போது யாஹ்யா சின்வார் மனைவி இன்னொருத்தரை மறுமணம் செய்து கொண்டு துருக்கியில் வசிக்கிறார். அதே பாணியில் அவனது தம்பி முகமது சின்வாரின் மனைவி நஜ்வாவும் துருக்கிக்கு தப்பி சென்றிருக்கிறார் என்பதை இஸ்ரேல் உளவுத்துறை உறுதி செய்துள்ளது. மார்பில் காந்தி, வயிற்றில் மோடி, பச்சை குத்தி அசத்தும் மீனவர். கேரள மாநிலம் விழிஞ்ச மாவட்டத்தின் முக்கோலா என்கிற மீனவ கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜான். இவர் தனது உடலின் மார்பு பகுதிகளில் காந்தி, பாரதியார், வயிற்றில் மோடி, முதுகில் கலாம், கைகளில் நேதாஜி அம்பேத்கர் படங்களை பச்சை குத்தி பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து ஊடகங்களுக்கு தெரிவித்த சோஃபியா குரேஷி, வியோமிகா சிங் ஆகியோரின் உருவங்களும் இவரது உடலில் பச்சை குத்தப்பட்டிருக்கின்றன. ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்டால் அவர்கள் எல்லாம் நல்ல மனிதர்கள் என்று ஒரு வரியில் பதிலளிக்கிறார் ஜான். அவரது அப்பா தமிழகத்தைச் சேர்ந்தவர். அவர் பாரதியார் பற்றி நிறைய சொல்லி இருந்தாராம். அதனால் பாரதிக்கும் தன் உடலில் ஒரு இடத்தை ஒதுக்கி தந்திருக்கிறார் ஜான். கேரளா மட்டுமின்றி இப்போது நாடு முழுவதும் ஜான் பேசுபொருளாகி இருக்கிறார்.
மோடி விழாவில் திமுக பயங்கர சதி, காலிச்சார் வியூகம் நொறுங்கிய கதை. தூத்துக்குடி கூட்டத்தில் பகீர், பாஜகவினர் செய்த சம்பவம். கடந்த ஆண்டு தூத்துக்குடி வஉசி துறைமுக விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்ற போது பாஜகவினரின் கூட்டத்தை பார்த்து திமுகவினர் மிரண்டு போய்விட்டனர். மீண்டும் ஏர்போர்ட் புதிய முனையம் திறக்க மோடி தூத்துக்குடி வருகிறார் என்றதுமே தூத்துக்குடி திமுகவினர் பதைபதைக்க ஆரம்பித்தனர். பாஜகவுக்கு எதிராக நூதன அரசியல் வியூகம் வகுத்தனர். ஆனால் அதை முறியடித்து திமுகவுக்கு பாஜக தொண்டர்கள் அதிர்ச்சி கொடுத்து விட்டனர். மோடி விழாவில் அப்படி என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். தூத்துக்குடியில் 4900 கோடி ரூபாய் திட்டங்களை துவங்கி வைக்க பிரதமர் மோடி வந்திருந்தார். இந்த விழாவில் முதல்வர் ஸ்டாலினும் பங்கேற்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவருக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் பங்கேற்க முடியவில்லை. அதே நேரம் MP Kanimozhi, அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராஜா, கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழா நடந்த அரங்கில் மொத்தம் 12,000 பேர் இருக்கலாம். ஸ்டாலின் அல்லது உதயநிதி வருவார்கள் என்று நினைத்து 6000 இடங்களை நிரப்ப திமுகவினர் முடிவு செய்திருந்தனர். அவர்கள் வரவில்லை என்று தெரிந்ததும் சுமார் 2000 திமுகவினர் பங்கேற்றனர். அரங்கம் முழுக்க பாஜகவினர் தான் நிரம்பியிருந்தனர். நிகழ்ச்சி துவங்கும் முன்பே மோடி வாழ்க, ஜெய் ஸ்ரீராம், வெற்றிவேல் வீரவேல் கோஷங்கள் அதிர்ந்தன. பதிலுக்கு திமுகவினரும் முதல்வர் ஸ்டாலின் வாழ்க, துணை முதல்வர் உதயநிதி வாழ்க என்று எதிர்கோஷம் போட்டனர். பிரதமர் மோடி பேச துவங்கியதும் திமுகவினர் ஏற்கனவே வகுத்து வைத்திருந்த தங்கள் வியூகத்தை செயல்படுத்த பார்த்தனர். அதாவது ஒட்டுமொத்த திமுகவினரும் அரங்கிலிருந்து வெளியேறி காலி சேர்கள் இருப்பது போன்று காட்ட முயன்றனர். ஆனால் அவர்கள் வெளியேற முடியாதபடி பாஜகவினர் தடுப்புகளை அமைத்து தடுத்துவிட்டனர். திமுகவினரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவர்களது வியூகம் தவிடுபொடியானது. இதுகுறித்து பாஜக நிர்வாகிகள் கூறியது. பாஜக எழுச்சியை பொறுத்துக் கொள்ள முடியாத திமுகவினர் பிரதமர் மோடி பேச துவங்கியதும் அரங்கிலிருந்து வெளியேறி காலி சேர்கள் அதிகம் இருந்ததாக காண்பித்து அரசியல் செய்ய முயன்றனர். ஆனால் அவர்களது காலி சேர் அரசியல் வியூகத்தை பாஜக தொண்டர்கள் ஒன்று சேர்ந்து முறியடித்து விட்டனர். பிரதமர் பேசி முடிக்கும் வரை அவர்களால் அரங்கிலிருந்து வெளியேற முடியவில்லை என்றனர்.